வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். ரிஷபராசி நேயர்களே, திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, தனவரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். கன்னிராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் பதட்டமின்றி செயற்படவும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் காலதாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, சமூக நிகழ்வுகளினால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விடயங்களில் புரிதல் உண்டாகும். மீனராசி நேயர்களே, நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.